வணக்கம். இங்கே பாருங்கள் இந்த கண்கொள்ளா காட்சியை. மனுஷருங்க நம்ம இடையில இல்லாத பாசமும் அன்பும் இந்த ஜீவன், இந்த சின்னஞ்சிறு ஜீவன்கிட்ட இருக்குது பாருங்கள். இவங்க கரடி, இவங்களோட பெரிய பையன். இவங்க கரடியோட இப்போ போட்ட குட்டிங்க இவங்க. நீங்களே பாருங்கள், எல்லா குட்டிங்களும் இவங்க நம்ம அண்ணன் அப்படிங்கிற உணர்வோடு வந்து தைரியமாக கிட்ட வந்து விளையாடுறதும், வாலை பிடிச்சி கடிக்கிறதும், சீண்டுறதும். அங்கே பாருங்கள், அவங்க வந்து இவங்க நம்ம தம்பி தங்கச்சிங்க அப்படின்ட்டு அந்த பாசத்தோட கடிக்காமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் அங்கே பாருங்கள் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். கடிக்கலை, அது வந்து சொரிஞ்சு விடுதான். எப்படி பாசத்தை காட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த பாசம் வந்து மனுஷங்களுக்குள்ளே இல்லவே இல்லைங்க. போட்டி பொறாமை தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு உயர்வான இந்த ஜீவன்கள் வந்து வாய் பேச முடியாததுனால கீழ்மட்டத்துக்கு தள்ளியிருக்காங்க கடவுள். மனிதர்கள் வந்து வாய் பேச முடியாதனால இதுங்களை மதிக்கிறது இல்லை. ஆனால் உண்மையிலேயே மதிக்கத்தக்கது, போற்றத்தக்கது இந்த உயிர்கள் தான். இங்கே பாருங்கள், தம்பிங்களுடைய விளையாட்டை பாருங்கள், பாருங்கள், பாருங்கள். எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? Thank you.